இதுதான் நான் டியூட்டி பார்க்குற இடம். பாருங்கள், இந்த லைட்டு மட்டும் தான் சோலார் லைட்டு. இது ஃபுல்லாக சூரிய வெப்பத்தில் சார்ஜ் ஏறிட்டு லைட் எரியும். நாலஞ்சு லைட் இருக்கா பூராமே. இந்த இதுதான் நான் உட்காந்துருக்க செட்டு. இப்போ நைட்டில் அவ்வளோவா தெரியாது, பகலில் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. அந்த கடைசி வரைக்கும் இருக்குது இந்த லைட் எரியுதுல, அந்த கடைசி வரைக்கும் இருக்குது இந்த இடம். அது பூராமே நான் தான் ஒரு ஆள், நான் ஒரு ஆள் பாதுகாக்கணும் இந்த இடத்த ஃபுல்லாக. நைட் டியூட்டி போட்டிருக்காங்க. பஸ்ஸு வசதிலாம் இருக்குது. அந்த அது வந்து பஸ்ஸு போகுது, பத்து மணி வரைக்கும் பஸ் இருக்குது.
ஹாய் சலோ, I love you.
Sellam, next time வரும்போது நான் டன் கணக்குல மல்லிகைப்பூ வாங்கிட்டு வரேன்.
ஃபயாஸ நீங்க லவ் பண்றீங்களா? வெக்கப்படாம சொல்லுங்க.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
என்ன ஆச்சுன்னா, நானும் பையாசும் ஃபர்ஸ்ட் பிஜில தான் தங்கிட்டு இருந்தோம் ரெண்டு பேரும். அந்த டைம்ல வந்து நைட் ஒரு மணி இருக்கும். அப்ப திடீர்னு ஏதோ பேய் பிடிச்ச மாதிரி இங்கிட்டும் அங்கிட்டும் நடந்துட்டு இருந்தாரு. போய் என்னையா ஆச்சு, ஏன் அப்படி நடந்துட்டு இருக்குன்னு கேட்டப்ப, நான் ஒரு விஷயம் சொன்னா நீ நம்ப மாட்டேன், என்கிட்ட ஒரு ஜின் பேசிட்டு இருக்குன்னு சொன்னா உன்னால நம்ப முடியுமா அப்படின்லாம் கேட்டு பயமுறுத்திட்டாரு.
நானே எப்படி தெரியுறேன் பாருங்கள் காய்ஸ், இருட்டில். இதுதான் என்னோடய யூனிஃபார்ம்.